வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம்பிள்லாம் படிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு ஒரு சூப்பரான அப்போ ஒரு படிக்கக்கூடிய ஒரு லேர்னிங் பாத் வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா ஏ டு செட் இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் படிக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குயிசஸ்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதாவது சூஸ் the best answer மாதிரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு வெப்சைட் உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்க நினைக்கிறீங்க இல்லையா? ஸோ அதுக்காக தான் நான் புதுசாக கொண்டு வந்திருக்கிறேன் ஒரு சூப்பரான ஒரு வெப்சைட்டு, அதுவும் கவர்மெண்ட்டோடது. அது எப்படி யூஸ் பண்ணலாம், என்னென்ன இருக்குது ஆப்ஷன்ஸ்ன்றது ஏ டு செட் இன்றைக்கி நம்மளோட சேனலில் நான் எக்ஸ்பிளைன் பண்ண வரேன். ஸோ என்னோடய சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கம் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஓகே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டோட விர்ச்சுவல் லேர்னிங் போர்ட்டல். ஸோ நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் ஆன்லைனில் டைப் பண்ணால் போதும், விர்ச்சுவல் லேர்னிங் போர்ட்டல்னு சொல்லிட்டு டைப் பண்ணால் போதும், உங்களுக்கு இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலு. ஸோ ஆஸ் யூஷுவல் அஃபிஷியலாக நானும் இப்போ தான் ரீசெண்டாக யூஸ் பண்ணேன், நல்லாவே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், எல்லாமே நோட்ஸ் இருக்கும். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு சூஸ் the best answer மாதிரி குயிசஸ் எல்லாம் ஆன்லைன்லேயே கண்டக்ட் பண்ணுவாங்க. அப்போவே உங்களுக்கு ஸ்கோர் எல்லாமே ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயம் எல்லாமே வந்து இந்த வெப்சைட்டில் நீங்கள் கண்டிப்பாக இது பண்ணிக்கலாம். ஸோ முதல்ல அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இதில் வந்து ஒரு தனிநபர் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். உங்களுக்குன்னு தனியாக ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐடி ஜென்ரேட் ஆகும். அந்த ஐடியை வச்சு நீங்கள் லாகின் பண்ணணும். லாகின் பண்ணால் மட்டும்தான் நான் சொன்ன ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆக்சஸ் கிடைக்கும். மற்றபடி ஆக்சஸ் கிடைக்காது. ஜஸ்ட் நீங்கள் ஓவர்வியூ மட்டும் பார்க்க முடியும். இதில் வந்து முதற்கொண்டு நீங்கள் நோட்ஸும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? நோட்ஸு டவுன்லோட் இருக்குது. அப்புறம் ப்ரீவியஸாக கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் லெவன் வரைக்கும் இருக்கக்கூடிய கொஷின் பேப்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும், சரிங்களா? இதில் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அண்ட் கரண்ட்டாக இப்போ வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் லெவன் மெட்டீரியல்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. இதில் என் கோர்ஸ் வந்து என்ரோல் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா eleven lakhs seven seven thousand three eighty six people வந்து பார்த்திங்கன்னா என்ரோல் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இங்கே வியூ ஆகும். நீங்கள் அதை வியூ பண்ணியும் பார்த்துக்கலாம். அப்படி இல்லைனா உங்களுக்கு வேணும்னாலையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு மெட்டீரியலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வியூ பண்ணி காமிக்கிறேன். கீழே வியூன்னு ஒரு பட்டன் இப்போ இருக்குது இல்லையா? ஸோ லைட் க்ரீனில் ஒரு வியூன்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தனியாக ஒரு டேப் ஓப்பன் ஆகிட்டு இதுக்கு உண்டான மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மில் வரும். மோஸ்ட்லி எல்லாமே பிடிஎஃப்பில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். இல்லை எனக்கு வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் டவுன்லோடும் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப் இந்த வெப்சைட் ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள், படித்து பாருங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதான் வந்து பார்த்திங்கன்னா அதோட நோட்ஸு, சரிங்களா?
என்னென்ன ரிலேட்டடாக கண்டென்ட் கவர் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் இப்போ வந்து உள்ளார போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு உள்ளே அலோவ் பண்ணல, ஏன்னா ரிஜிஸ்டர் பண்ண சொல்லுது. அதனால் புதுசாக ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும், என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுக்கணும் அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக ஒன் பை ஒன்னாக லைவாகவே நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி காமிக்கிறேன். என்னென்ன டீட்டெயில்ஸ் கொடுக்கணும், என்னென்ன கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் லேர்ன் பண்ணி படித்து சக்ஸஸ்ஃபுல்லான கேண்டிடேட்ஸ் வந்து இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் வந்து பாஸ் ஆகியிருக்காங்க இல்லையா, அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஏ டு செட் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்க்ளூடு ஃபோட்டோஸ், அவங்க என்ன ரேங்க் எடுத்திருக்காங்கன்றதும் இதில் கொடுத்துருக்காங்க. அவங்களோட டெஸ்டிமோனியல்ஸும் கொடுத்துருக்காங்க. டெஸ்டிமோனியல்ஸ்லாம் ஒன்றும் இல்லை, அவங்களோட கருத்தை வந்து அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி ப டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க மட்டும் இல்லை, இதில் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக தான் கேட்குறாங்க அப்படிலாம் இல்லை, பேங்க்கும் ஆர்ஆர்பி, எஸ்எஸ்சி இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்கு உண்டான மெட்டீரியல்ஸும் இதில் கிடக்குது. சரிங்களா? இது பாருங்கள், போட்டித் தேர்வுகள் அதில் போனீங்கன்னா உங்களுக்கு நிறையா இருக்கும். எக்ஸாம் பாடத்திட்டங்கள்னு போட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் நிறையாவே கொடுத்துருப்பாங்க. கரண்ட் அஃபேர்ஸு, டிஎன்பிஎஸ்சி இது கீழே வந்து பார்த்திங்கன்னா சைடில் லெஃப்ட் சைடில் கேட்டகரி வைஸ் கொடுத்துருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்று, குரூப் ஃபோரு, குரூப் டூ இந்த மாதிரி bank exam, air force, R R B நான் சொன்னேன் இல்லையா. ஸோ ஒரு சிலதை நான் கவர் பண்ணியிருக்க மாட்டேன். பட் ஏ டு Z எல்லா கேட்டகரியில் இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸ் ரிலவெண்ட்டான நோட்ஸ் எல்லாமே இதில் வந்து அப்லோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி செவன் பேஜஸ் இருக்குது. Fifty six fifty seven pages இருக்குது. ஓகே, நீங்கள் அதை சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். நான் ரொம்ப போக விரும்பல. சரி, ஜஸ்ட் நான் ஓவராலாக உங்களுக்கு ஒரு வியூ கொடுக்குறேன் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் இருக்குது. உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கனாலையும் கீழே சூப்பராக கொடுத்துருக்காங்க. சிலபஸ் போனீங்கன்னா சிலபஸ் இருக்கும். அதே மாதிரி இதை பற்றி டீட்டெயில் தெரியணுன்னாலும் கிட்டத்தட்ட கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஒவ்வொன்றா வியூ பண்ணிக்கலாம். எல்லாமே கேட்டகரி வைஸ் இருக்குது. அண்ட் then year வைஸும் இருக்குது. நீங்கள் இயர் வைஸும் நீங்கள் கொஷின் பேப்பர் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் போனேன் அப்படின்னா டூ தௌசண்ட் லெவன்லேருந்து டூ தௌசண்ட் இப்போ கரண்ட்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். மோஸ்ட்லி டுவெண்ட்டி ஃபைவ் அப்லோட் பண்ணியிருக்க மாட்டாங்க, டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் இருக்கும். இதுக்கான மெட்டீரியல்ஸ் வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், I think. Okay fine. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது சைன் அப் பேஜ். ஸோ நான் சொன்னேன் இல்லையா, சைன் அப் பேஜ் இப்போ நான் சொல்ல மாட்டேன், அடுத்த வீடியோவில் கிளியராக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி பாருங்கள். இதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கம் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி கொடுங்க. ஸோ நான் அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நாலு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களோட விடைபெறுவது சக்தி என்பவை.